இஸ்லாமியர்களின் புனித இடமான மெக்கா உண்மையில ஒரு சிவன் கோவில்னா நம்புவீங்களா? வாங்க, அதற்கான ஆதாரத்தையும் விரிவான விளக்கத்தையும் டெம்பிள் ரகசியத்துல பார்க்கலாம். இந்துத்துவங்கிறது இந்தியாவுல மட்டும் இல்ல, அது உலகம் முழுவதும் தொன்று தொட்டு பரவி இருந்த ஒரு வாழ்வியல் முறை. இதனாலதான் உலகம் முழுவதும் இந்து மத கோவில்களும் கலாச்சாரங்களும் வெவ்வேறு பெயரில விரவி இருக்கு. உதாரணமா ஆரியன் என்னும் சொல்லின் திரிவுதான் ஈரான் மற்றும் ஈராக். இன்றைய சவுதி அரேபியாவுல இருக்கிற இஸ்லாமியர்களின் புனித நகரமான மெக்காவுல கிமு 300 வரை ஏறத்தாழ 7 சிவன் கோவில்கள் இருந்ததா வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. தவிர அன்றைய மெக்காதீஸ்வரா கோவில் தான் இன்றைய மெக்காவா மாறி இருக்காம். ஞானமடைந்த பின்பு இறை தூதரான முகமது நபி இறைவன் ஒருவனே எனும் தத்துவத்தை தான் பிறந்த மெக்கா நகர்ல பரப்ப ஆரம்பிச்சாரு. ஆனா அதுவரை பலவித கடவுள்களை வழிபட்டு இருந்த மக்கள் இவரது தத்துவத்தை ஏற்க முன் வரல. இதனால இளைஞர்களை கொண்ட ஒரு பெரும் படையை திரட்டி அவர் வளைகுடா நாடுகள்ல இருந்த கோவில்களை கைப்பற்றி அழிக்க ஆரம்பித்தாரு. அன்றைய மக்காதீஸ்வரர் கோவிலையும் கைப்பற்றி பிரதான பெரிய சிவலிங்கத்தை பல துண்டுகளா கூறு போட்டாரு. இருந்தாலும் அல்லிங்கத்தின் மகத்துவத்தால ஈர்க்கப்பட்டு அதை மெக்காவில நிறுவினாரு. அதுதான் கப்பா என்னும் பெயரில கனச்செவ்வக வடிவ கட்டிடமா இன்றளவும் வணங்கப்படுது. காபாலம் அல்லது கபாலம் எனும் பொருளுக்கு மண்டையோடுன்னு அர்த்தம். மண்டையோட்டை கையில் ஏந்திய கபாலீஸ்வரர் அல்லது காபாலீஸ்வரர் தான் இன்றைய கெப்பாவா மாறி இருக்கு. தவிர உஜ்ஜயினியை தலைநகரா கொண்டு ஆண்ட விக்ரமாதித்ய மகாராஜாவின் தங்க நாணயங்கள் கப்பாவை சுற்றி கண்டெடுக்கப்பட்டதா சயர் உல் ஓக்குல் எனும் இஸ்லாமிய நூலின் 315வது பக்கத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புத்தகம் இஸ்தான்புல்லின் புகழ்பெற்ற மெஹ்தாப் இ சுல்தானிய நூலகத்துல இன்னும் இருக்கு. ஆதலால மக்காதீஸ்வரர் கோவிலையும் மன்னர் விக்ரமாதித்யன் தான் கட்டி இருக்கணும்னு ஆய்வாளர்கள் கருதுறாங்க. மெக்காவிற்கு புனித யாத்திரை செல்லும் ஒரு இஸ்லாமியர் கட்டாயமா தலைமுடியை மழிச்சிட்டு 2 வெள்ளை துணிகள்ல ஒன்ன தனது இடுப்பை சுற்றியும் மற்றொன்ன தோள்களை சுற்றியும் அணிந்தவாறுதான் போகணும். இது இந்து மதத்தின் மொட்டையடித்தலையும் பிராமணர்கள் அணியும் வேட்டி துண்டு வழக்கத்தையும் ஒத்திருக்கு. சூரியன், வெள்ளி, சனி, அல்லாஹ் என 360க்கும் மேற்பட்ட கடவுளரின் சிலைகள் மெக்காவில இருந்ததா நம்பப்படுது. சிவன் தலையில விடாது விழும் கங்கை நம் நாட்டில புனிதம் பெறுது. அதுபோல கப்பாவுக்கு அருகில் இருக்கிற ஜாம்ஜாம் சுனையின் நீரை இஸ்லாமியர்கள் புனிதமா போற்றுறாங்க. நாம கங்கா நீரை வாட்டர் பாட்டில்ல எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சிருக்கிற மாதிரி இவங்க ஜாம்ஜாம் சுனையின் நீரை வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க.
இஸ்லாமியர்கள் 7 முறை இடஞ்சுழியா கப்பாவை சுற்றி வரதை வழக்கமா வச்சிருக்காங்க. இது இந்துக்கள் கோவிலை 7 முறை சுற்றி வருவதை ஒத்திருக்கு. கப்பாவின் கதவை திறக்கும் போது இஸ்லாமியர்கள் கையை உயர்த்துறது, கோவில்களின் கதவை திறக்கும் போது இந்துக்கள் கையெடுத்து கும்பிடுவதை போலிருக்கு. சவுதி அரேபியாவில இருந்த அன்றைய இஸ்லாமிய பெண்களும் இந்துக்களை போலவே நெற்றியில குங்குமம் வைத்திருக்காங்க. கலை மற்றும் கல்வியின் கடவுளான சரஸ்வதியின் சிலை அரேபியாவில கண்டெடுக்கப்பட்டு இப்போ பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டிருக்கு. தவிர நிறைய சமஸ்கிருத கல்வெட்டுகளும் கப்பாவை சுற்றி கண்டெடுக்கப்பட்டிருக்கு. மேற்சொன்ன இத்தனை ஆதாரங்களால மக்காதீஸ்வரர், கபாலீஸ்வரர் அல்லது காபாலீஸ்வரர் சிவன் கோவில் தான் இப்ப கப்பாவா மாறி இருக்கிறது தெரிய வருது. கேக்குறவங்க முட்டாளா இருந்தா என்ன கதை வேணாலும் சொல்வீங்களா? நீங்க திட்டுறது கேக்குது, ஆனா இது எதையும் நான் சொல்லல. PN okay மற்றும் பிரஹ்லாத் நரசிம்மதாஸ் எனும் 2 வரலாற்று ஆசிரியர்கள் தங்களது நூல்கள்ல குறிப்பிட்டு இருந்த சில ஆதாரங்களை தான் வீடியோவா பதிவிடுறோம். உங்களுக்கு இதுல மாற்று கருத்துகள் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.